வந்து எனக்கு அரவிந்துக்கும் உங்களுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் தெரியல. I don't want to get into those controversies, but
He was my prosecutor. You know that?
I know, I know, I know, I know, I know.
Ah,
அவர் வந்து சங்கர், நீங்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
he my mother-in-law to give false evidence.
I know. Sasikanth சார்லாம் எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும். I know him very well.
எப்படி மேடம் நான் forgive பண்ணுவேன்?
இல்ல, அவர் வந்து நீங்க நினைக்க, நீங்கெல்லாம் சங்கர், உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சொசைட்டிக்கு வேணும். பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசுறவங்க. உண்மைனா உண்மை, தப்புனா தப்பு. நீ தப்பு பண்றியா, நீ யாரா இருந்தாலும் நீ தப்பு தான்.
இவரு வந்து அடிச்சிருக்காருன்னா நான் மன்னிச்சிருவேனா?
அவர் is too poisonous, is too poisonous Shankar, is too poisonous Shankar. மட்டும் எழுதுறீங்க. அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி கல, அதாவது உண்மையாவே வேலுமணிக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா?
I show.
Yes, definitely. என்ன உங்களுக்கு தெரியாதுன்றீங்க? நீங்க கேளுங்க உங்க சோர்ஸ். அனிதா நீங்கன்னா பிரிச்சு எடுத்துருவாங்க. வந்து அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி தான் வெஸ்ட் ஜோன்ல. நீங்க யாருக்கு வேணா ஃபோன் பண்ணி கேளுங்க, அனிதா ஏடிஎஸ்பி. இதுக்கு மேல நான் வேற எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணாலும் நான் கொடுக்குறேன். பட் நான் நீங்களே கலெக்ட் பண்றதுனால பண்ணுங்க. She handled Velumani's money. She வந்து she was close with him. அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே விட்டுறீங்க.
செய்.
கண்டிப்பா செய்யும் சங்கர்.
சரியா?
இன்னொரு விஜிலன்ஸ் ஏடிஎஸ்பியும் இருக்காரு, சீனிவாச பெருமாளும் அங்கதான் இருக்காரு, ஸ்டாஃப்ல தான் இருக்காரு. அது வந்து இப்போ நீங்க கிளியரா கொஞ்சம் பாருங்களேன். ஒரு ஏடிஎஸ்பி இருக்காரு, அவரை பத்தி.
அந்த சீனிவாச பெருமாளை பத்தி சொல்லுங்க.
சீனிவாச பெருமாள் வந்து கொஞ்சம் வந்து எப்படின்னா சொல்லிப்பாரு, ஓபிஎஸ் தேனியில இருந்தாரு, ஓபிஎஸ் ஆளுன்னு சொல்லுவாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இல்ல, சும்மா சொல்லிப்பாரு. அவருக்கும் எங்க பேட்ச் தான், எங்க பேட்ச்.
எந்த பேட்ச் மேம் அவரு?